ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளோட சேர்த்து என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்கறதாக இருக்கிறோம். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதியே பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாள். அடுத்து பாருங்க, அக்டோபர் மூணாம் தேதி அப்படிங்கிறது நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்குது. அக்டோபர் பதினேழு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி வருது. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அம்மன் அருளையும் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசை திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் பதினேழாம் தேதி வருது. அக்டோபர் இருபத்தொன்னு இருபத்தி நான்கு அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினங்களா ஐப்பசி மாசத்தோட அக்டோபர் மாதத்துல ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அக்டோபர் இருபத்தி எட்டு வாஸ்து நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுக்கும் அதே மட்டும் இல்லாம புது வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இடம் குறிக்கிறது. பூஜை செய்யறது ஒரு தொடக்க நாளாக இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் முப்பத்தொன்னு அப்படிங்கிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு சிறப்பான பண்டிகை நிகழ்வு அப்படிங்கிறது வருது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புகள் தான் இந்த மாதத்துல இருக்குது. இப்ப அக்டோபர் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா டீட்டெயில்டா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். சிம்ம ராசி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசி தாங்க சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரு இடம்.
ஆமா, எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தனித்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. அதே நேரத்துல நிறைய குடும்பங்கள்லையும் சரி, பொது வாழ்க்கையிலையும் சரி, மற்றவங்களை வழி நடத்தக்கூடிய பொறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு அமைப்பு. சிம்மராசியை பொறுத்த வகையில இன்னமும் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பேற்பட்ட சூழ்நிலையும் தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு. ஆமா, குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்கள்ல சிம்மராசி ஆண்கள் அப்படின்னா ரொம்ப பொறுப்புடையவர்களா இருப்பாங்க. ஆமா, எல்லாரையும் அரவணைச்சும் போவாங்க. அதே நேரத்துல எப்பேற்பட்ட பகையும் வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. பெண்களா இருந்தா குடும்ப பொறுப்புகள் இவங்கள்ட்ட தான் இருக்கும். இவங்க தான் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற இடத்துல இருப்பாங்க. எந்த ஒரு முடிவையும் இவங்க தான் எடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு. நிர்வாகத்திறன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சிம்மராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பு. எதுலையும் ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். எப்படின்னா நிதானமான போக்கு, நிதானமான போக்கு, ஒரு நிலையான போக்கு அப்படிங்கிறது உண்டு. இப்போ ராசிநாதன் எப்படி இருக்காருன்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் கேது பிளஸ் புதன் சேர்ந்து இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து மூன்றாம் இடத்துல சுக்கிரன், உங்க ராசியிலிருந்து ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி நிலை, எட்டுல ராகு, பத்தாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி நிலை, பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகள் மட்டுமில்லாத இந்த கிரக நிலைகளோட சேர்ந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாசத்துல புதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்டோபர் பத்தாம் தேதி என்ன பண்றார், உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்திற்கு, இரண்டுல இருக்கக்கூடியவர் மூன்றாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறார். அடுத்து சுக்கிரன் பதிமூன்றாம் தேதி மூன்றுல இருக்கவர் நான்காம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறார். அடுத்து பதினெட்டாம் தேதி பார்த்தாங்கன்னா செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கவர் பனிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இந்த இந்த மாதிரி மாற்றங்கள்லாம், இந்த மாதிரி கிரக பயிற்சிகள்லாம் என்ன விதமான பலனை சிம்ம ராசிக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப ராசிநாதன் ஆரம்ப நிலையிலே எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல தான் இருக்கார். தனாதிபதி உச்சம் பெற்ற தனாதிபதியோட சேர்ந்து நிற்கிறார். புதனோட சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க இருக்குது. இதுக்கு பேர் தான் புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேரும் சேர்ந்தே இருக்கிறாங்க. என்ன ஒரு விஷயம்னா, கேது பகவானும் அங்க இருக்கிறார்.
அப்ப என்னன்னா வருமானம் சார்ந்த விஷயத்திற்காக கூடுதலான முயற்சி, வருமானத்திற்காக எடுத்த முயற்சிகளாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு, வருமானத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. அதுலயும் குறிப்பா சிம்ம ராசி அன்பர்கள் ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள், கமிஷன் தொழில்கள் சார்ந்த விஷயத்துல இருக்கீங்க அப்படின்னா நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுல சக்சஸ்ஃபுல்லா முன்னேறக்கூடிய காலகட்டமா இருக்கு. சின்ன சின்ன தடைகள் வரும். கேது பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தடைகள் கொடுக்க கொடுப்பாரு. அந்த தடைகள்லாம் உங்களுக்கு தகர்த்தெறியக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். நல்ல வருமானம், நல்ல வேலை, குடும்பத்தின் மகிழ்ச்சி, குடும்பத்தோட முன்னேற்றம், குடும்பத்தின் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லா இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா அடுத்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் பகவான் மூன்றாம் இடத்துக்கு மாறினாலும் கூட சுக்கிரனோட வீட்டுல தான் இருக்கிறார். அப்ப மூன்றுக்குடைய சுக்கிரன் நான்குல போயிருக்கிறார். அப்பவும் உங்களுக்கு நல்லதுதான் நடக்க போகுது. எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வீடு, வண்டி, வாகனங்கள் எதுவும் மாத்தணும் அப்படின்னா மாத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. புது வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வீடு கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் செய்யலாம். வீடு கட்டணும்னு முயற்சி பண்றவங்க கட்டலாம். ஆஹ் மகிழ்ச்சி குறைபாடு வீட்டுல இருக்குது அப்படின்னா மகிழ்ச்சி குறைபாடுகள்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு நல்ல காலகட்டம் தான் அது. இந்த காலகட்டத்துல எந்த குறையும் இல்லை. சரி, இருந்தாலும் சனி பகவான் வக்ர நிலையில இருந்து பார்க்கிறார். உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால என்னன்னா, கொஞ்சம் தள்ளி போடுறது, எந்த ஒரு வேலையும் தள்ளி போடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், ஒரு சோம்பல் தன்மை, ஆமா பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தோன்றும். ஒன்றும் பெரிய ஒன்றும் விஷயம் இல்லை. அதே நேரத்துல திருமண உறவுகள் சார்ந்த விஷயத்துல கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் சார்ந்த விஷயத்துல ஆமா ஆஹ் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. ஒன்றும் பெருசா ஒன்றும் பாதிப்பு இல்லை. அப்ப கண்டகச்சனி அப்படிங்கிறது பாதிக்குமா அப்படின்னா வக்ர நிலையில இருக்கிறதுனால ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை. வக்ரம் பெற்ற சனி பார்க்கறதுனால கொஞ்சம் வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு தீவிர முயற்சி உங்கள்கிட்ட காணப்படும். இந்த பிரிந்து சென்ற நண்பர்கள், மனஸ்தாபத்துல இருந்த நண்பர்கள்லாம் கொஞ்சம் பேசி ஒற்றுமை அடையக்கூடிய காலகட்டமாகவும் மாறுது, பிற்பகுதியில மாறுது. அடுத்து பயணங்கள் சார்ந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. வேலைக்காக, தொழிலுக்காக, வருமானத்திற்காக, படிப்பு சார்ந்து எல்லா விதமான பயண பயண பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முகந்தெரியாத நண்பர்கள், யாருனே தெரியாதவங்களாம் உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம், வழிகாட்டக்கூடிய காலகட்டம்லாம் ஏற்படுது. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா ஒரு கரெக்டான தீர்ப்பு, நியாயமான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நியாயமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பத்தாம் இடத்துல குரு வக்ர நிலையிலே இருக்காரே, என்ன செய்வார், ஏதேனும் சிறப்பு உண்டா அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தாம் இடத்துல குரு வக்ர நிலையில இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். தனித்த குரு அதுவும் நல்ல நிலையில இருந்தாரு அப்படின்னா நிறைய விஷயத்தை இழக்கிறது மாதிரி இருக்கும். அதாவது லாபத்தை கூட மற்றவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துருவீங்க. இப்ப அதுல கொஞ்சம் உஷார் நிலை வரும். என்னன்னா பரவாயில்ல, போட்ட முதலீட்டுக்கான வருமானத்தை எடுக்கணும், லாபத்தை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த தொழில் சார்ந்த முதலீடு, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா தீவிரமாக செயல்படக்கூடிய காலகட்டமா இருக்குது. அடுத்து ஒன்பது நாலு ஒன்பது கூடையவர் பதினொன்னுல இருக்கார். அப்ப வீடு வண்டி வாகனங்களை மாத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்ப பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், அப்பாவோட சொத்து பத்துக்கள், அதே போல அப்பா சார்ந்த உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த குறைபாடுகள்லாம் உங்களுக்கு லாபகரமா மாறும், உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய காலகட்டம், எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேல வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகணும்னு திட்டமிட்டிருந்தவங்களாம் தாராளமாக போகக்கூடியலா போகலாம். அது லாபகரமா முடியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, வேலை தொழில் வருமானம் நல்லா இருக்கு, குடும்ப உறவுகள்ல இருந்து வந்த சிக்கல்கள் மாறுது. ஆமா, மற்றபடி என்னன்னா பயணங்கள் சார்ந்த விஷயம் நல்லா இருக்குது. பூர்வீகம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கா அப்படின்னா, பூர்வீகம் சார்ந்த விஷயம் எப்படி இருக்கு அப்படின்னா, பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல இப்ப வந்து கொஞ்சம் தலையிட வேண்டாம், ஓகேங்களா? ஆனா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், அதை செஞ்சுக்கங்க. இப்ப இதுல இருக்கக்கூடிய முக்கியமான நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப மகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். மகம் நட்சத்திரம்னா கேதுவோட ஆதிக்கம் உள்ளது ஒரு மகன் நட்சத்திரம். கேதுவோட ஆதிக்கம் அப்படிங்கிறது உண்டு. கேது எப்படிப்பட்டவர்? எல்லா விஷயத்தையும் சாதிக்க வல்லவர். அதே நேரத்துல எதிரியெல்லாம் ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிருவார். வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடையும் தகர்த்தெறியக்கூடியவர் தான் அமைப்பு உண்டு. கொஞ்சம் சுயநலம் இருக்கும், சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இவங்களுக்கு உண்டு. ஆமா, மற்றபடி வேற ஒண்ணும் இல்லைங்க. அப்ப இந்த மகம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அரசு சார்ந்த ஆதாயங்கள் கிடைக்கும். கமிஷன் தொழில்கள் கொஞ்சம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். குழந்தைகளோட புத்திசாலித்தனம் வெளிப்படும். குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தின் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பூரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பூரம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசி.
கலை ஆர்வம், அனைவருக்கும் தன்னை அறிமுகப்படுத்திக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு. அரசியல் தொடர்பு இருக்கும், விசாலமான குணம் இருக்கும். ஆமா, ஆஹ் எதுலையும் புகழ் பெறணும், அதே நேரத்துல புகழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்கள், பாராட்டுக்குரியவர்களாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் உண்டு. இருந்தாலும் இந்த காலகட்டத்துல என்ன விதமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, முயற்சிகள் கைகூட வகையில இருக்குது. எடுக்கிற முயற்சிகள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பு. வீடு, வண்டி, வாகனங்களை வாங்குறது, இடம் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. ஆமா, இடமாற்றம் செஞ்சுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, தொழில் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் வெளி கொஞ்சம் டிராவல் பண்றது, தொழில் சார்ந்த விஷயத்தை பத்தி புதுவிதமா யோசிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உண்டு. அடுத்து உத்திரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில நல்ல வருமான ஸ்தானத்துல தான் இப்ப இருக்கிறார். அதுவும் உச்சம் பெற்ற புதனோட சேர்ந்து இருக்கையில, புதன் வருமானத்துக்குரியவரோட சேர்ந்து ராசிநாதன் இருக்கையில வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக முயற்சி எடுக்கிறது, குடும்பத்தின் மகிழ்ச்சி அதிகரிக்கிறது, குடும்பத்துல கொஞ்சம் ஒற்றுமையை பலப்படுத்துறது, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுறது, ஆமா, கொடுத்த வாக்கை காப்பாத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இது சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வகையிலையும் இருக்குது. அப்ப இவங்க என்ன மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னா, விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெருமாள் கோவில் வழிபாடு அப்படிங்கிறது புதன்கிழமைகள்ல பெருமாள் கோவில் வழிபாடு செஞ்சுக்கணும். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்காவது சனி பகவான் வழிபாடு இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ச்சியா செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசி நண்பர்களுக்கு உண்டு. அப்ப இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு சிறப்புக்குரிய காலகட்டமாக தான் இருக்குது. அப்ப சிம்மராசியை பொறுத்தவரையில இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நிறைய விஷயங்களை சாதிக்கலாம், எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு, அதிதீவிரமான முயற்சிகள் வெற்றியடையும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. அரசியல் தொடர்பு, பொதுமக்கள் தொடர்பு, பொதுஜன தொடர்பெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அரசாங்கம் சார்ந்த துறை சார்ந்து முயற்சி எடுக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல வெற்றி.